Hi friends, welcome to Up and Down Tamil. இன்று நாம பார்க்கக்கூடிய விடுகதை 22வது விடுகதை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான ஒரு விடுகதை தான். கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் விடையை எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு, நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதை தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விடை இருக்கும். அங்கே போய் நீங்கள் சரிபார்த்துக்கலாம். இன்று நாம் பார்க்கக்கூடிய 22வது விடுகதை, உடம்பில்லை ஆனால் பல சட்டைகள் அணிந்திருக்கும், அது என்ன? உடம்பு இல்லை ஆனால் பல சட்டைகள் அணிந்திருக்கும், அது என்ன? ரொம்ப எளிமையான ஒரு விடுகதை தான் நண்பர்களே. இதற்கு ஒரு குறிப்பு, சின்ன குறிப்பு ஒன்று சொல்கிறேன். சமையல் பொருட்களில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். சமையல் பொருட்களில் ஒன்று. விடுகதை 22 மீண்டும், உடம்பில்லை ஆனால் பல சட்டைகள் அணிந்திருக்கும், அது என்ன? கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் விடை எழுதி அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ அப் அண்ட் டவுன், நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பல் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.